நாள் சமீபமாய் வருகிறது என்பது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? பொதுவாக நாம் எல்லோருமே இந்த கடைசி காலத்தில் இருக்கிறோம் என்பதற்கான அநேக அடையாளங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆரம்பிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் காலத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே அவர்கள் இந்த நாளுக்காக காத்திருந்தார்கள். நாளானது, நாட்களானதல்ல, நாளானது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளை குறித்து ஆவியானவர் சொல்லுகிறார். நாளானது எவ்வளவு சமீபமாய் அப்படி என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த நாளை குறித்து பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே அவர்கள் காத்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவேல் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய நாளை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த நாளுக்காக அவர்கள் அத்தனை பேரும் காத்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த எலியா எலிசா காலத்திலேயே இந்த நாளுக்காக காத்திருந்தார்கள். வழியை ஆயத்தம் பண்ணும்படி எலியா வந்திருந்தார். எலிசா சொல்லுகிறார், தோப்புகளையும் தோட்டங்களையும் துறவுகளையும் வாங்குவதற்கு இது காலமோ என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவர்கள் அத்தனை பேருமே கர்த்தருடைய நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளுக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். அந்த நாளுக்காக அவர்கள் சமீபம் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தார்கள். அதே போல நமக்கும் கிறிஸ்துவின் நாள் ஒன்று இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆகாயத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட இருப்போம் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழு சொல்லுகிறது. இந்த கிறிஸ்துவின் வருகைக்கு காத்திருப்பதற்கு தான் சபை. நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள் ஆகுவதற்காக இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு இடத்திலும் இயேசு கிறிஸ்தவர்களை உருவாக்கவில்லை. இயேசு இருந்த காலகட்டம் வரைக்கும் கிறிஸ்தவர்கள்ங்கிற பெயரே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்தியோகியா பட்டணத்தில் தான் முதல் முதலாக கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டதாக வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களை உருவாக்க வரவில்லை, கிறிஸ்தவ மதத்தை உருவாக்க வரவில்லை. இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய சாயலாக சில ஜனங்களை உருவாக்க வந்தார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், உங்களையும் என்னையும் ஆயத்தப்படுத்தி அவரோடு கூட அவர் இருக்கிற இடத்திலே வைத்துக் கொள்வதற்கு. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், நான் போகிறேன், சீக்கிரம் வந்து நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே உங்களை வைத்துக் கொள்வேன். நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தரிசனம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு புறப்பட்ட போது புறப்படுகிற அன்னைக்கு அத்தனை பேருக்கும் ஒரே தரிசனம், நாம் கானானுக்கு போக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் சீனாய் மலை அருகே வந்தபோது புசித்து குடித்து விளையாடினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தங்களுடைய தரிசனம் ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் மறுபுறம் என்டர்டைன்மெண்ட் போன்ற காரியங்களிலே ஈடுபட தொடங்கிவிட்டார்கள். தங்கள் தரிசனத்திலிருந்து வழிவிலகத் தொடங்கிவிட்டார்கள். அதுதான் இன்னைக்கு சபையினுடைய நிலைமை, கிறிஸ்தவர்களுடைய நிலைமை. இங்கே சுவிசேஷம் சொல்வதற்கு சுவிசேஷகர்கள் வருவார்கள், ஆராதனை செய்வதற்கு ஆராதனை வீரர்கள் வருவார்கள், தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு தீர்க்கதரிசிகளும் வருவார்கள். இந்த ரெண்டு நாட்களும் சபை ஆயத்தப்படுத்துகிற கூட்டம். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரையும் ஆயத்தப்படுத்துவதற்கு இந்த முதல் ரெண்டு நாள் கூட்டங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள போகிறோம்.
எவ்வளவு நீங்கள் செய்தாலும் முடிவு கிறிஸ்துவின் வருகையோடு கூட முடிவு அடைந்துவிடும். சபையினுடைய முடிவு அங்கே இருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு முறை கம்யூனியன் எடுக்கும் பொழுதும் நீங்கள் திருவிருந்து எடுக்கும் பொழுதும் நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நான் வருமளவும் என்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். சபை அதை மறந்து விட்டது. அது ஒரு சொற்றொடராக மாறிடுச்சு. நான் வர்ற வரைக்கும் தான் இவ்வளவு நடக்கும். அவர் எப்போ வருவார்? அவர் வரும் நாளாகிலும் நாளிகை ஆகிலும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவரும் அறியார். நினையாத நாளிகையிலே வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வந்து போய்விட்டார் என்று சொன்னால் அதற்கு பிறகு சபையினுடைய நிலைமை, கிறிஸ்தவர்கள் நிலைமை மிகவும் கவலை கவலைக்கிடம். முதலாவது முறை இயேசு வந்தபோது அவரை தவற விட்டு விட்டார்கள் யூதர்கள். அதனுடைய விளைவு என்ன? ரெண்டாயிரம் வருஷம் அவர்களுடைய தேசத்தை இழந்து அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு தங்கள் தேசத்தில் கூட அவர்களால் குடியிருக்க முடியவில்லை. இன்னைக்கு அதே நிலைமைதான் சபைக்கும். சபை கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை விட்டு விலகி போகிற இடம். ஒருபுறம் கிறிஸ்தவம் தன்னுடைய சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவானுடைய திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பேதுருவை பார்த்து சொல்லும் போது ஆழத்திலே வலையை போடு, மீனை பிடி எல்லாம் சொன்னார். அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, வலை பழுது பாட்டு பழுது பார்த்து கொண்டிருந்ததான யோவானை பார்த்து என்னை பின்பற்றி வா என்றார். முதலாவதாக மீன் பிடிக்கிற ஒருவன் வேண்டும், அடுத்து வலையை பழுது பார்க்கிறவன் ஒருவன் வேண்டும். சபைக்கு ஆத்துமாக்களை கொண்டு வருகிற சுவிசேஷகன் வேண்டும். அதே நேரத்தில் சபையை பழுது பார்த்து இயேசுக்கு பின்னால் கொண்டு போகிறவன் ஒருவன் வேண்டும். இன்னைக்கு சபை பழுது பார்க்கிற இடத்தில் இல்லை, கிறிஸ்தவர்கள் பழுது பார்க்கிற இடத்தில் இல்லை. அடுத்தவனை குற்றப்படுத்துவதிலும் அடுத்த அடுத்தவங்களுடைய அடுத்த சபையை பார்த்து அடுத்த டினாமினேஷனை பார்த்து நீ வருகையில போக மாட்ட, நீ பரலோகத்துக்கு போக மாட்ட, நீ வசனத்துல இல்லை, நீ பாவி, இந்த மாதிரி குற்றப்படுத்துவதற்குத்தான் இன்னைக்கு சபையும் கிறிஸ்தவர்களும் ஆயத்தப்பட்டிருக்கிறார்களே ஒழிய, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னுல நம்மை நாமே நிதானித்து அறிகிற இடத்தில் சபை இல்லை. அதனுடைய விளைவு என்ன? எப்படி யூதர்கள் இஸ்ரவேலர்கள் இயேசுவை இழந்தார்களோ அதே நேரத்தில் அதே இடத்தில் தான் இப்பொழுது சபை இருக்கிறது. மேசியா வந்து பிறக்கும் பொழுது அவர் பிறந்து விட்டார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. எங்கேயோ இருக்கிற புறஜாதி வான சாஸ்திரிகள் வந்து எருசலேமில் அறிவிக்கிறார்கள், யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாரே எங்கே என்று சொல்லி. அதே நிலைமைதான் இன்னைக்கு சபைக்கு. இன்னைக்கு உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது இயேசு வருகிறார் என்று, அடையாளங்கள் சொல்லுகிறது இயேசு வருகிறார் என்று. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அடையாளமும் மத்தேயு இருபத்தி நான்கு அதிகாரம் மூன்றாவது முதல் எட்டு வசனத்துல அவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லுகிறது இயேசு வருகிறார் என்று. ஆனால் வேதத்தை கையில வைத்திருக்கிற சபைக்கு அது தெரியவில்லை. அதனுடைய விளைவு என்ன? எப்படி யூதர்கள் இயேசுவை இழந்தார்களோ அதே போல சபை இயேசுவை இழக்கிற இடத்திற்கு வரப்போகிறது. அதுதான் இன்னைக்கு நிலைமை. ஒரு சபையில மெம்பராக இருந்து தசமா காணிக்கை கொடுத்து சந்தா கட்டி விட்டால் பரலோகத்துக்கு போய்விடலாம் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்களானால் அதை விட தவறான ஒரு நினைப்பு உலகத்தில் வேறொன்று இருக்க முடியாது.
பரலோகத்துக்கு போவது காணிக்கை கொடுப்பதிலும் தசமபாகம் செலுத்துவதில் தான் இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்களானால் எவ்வளவு பரலோகம் மலிவாய்க்கு நீங்கள் கணக்கு போட்டிருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சீப்பா பரலோகத்துக்கு போகணும்னா இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. காணிக்கையினாலும் தசமபாகத்தினாலும் சந்தாவினாலும் பரலோகத்துக்கு நிச்சயம் போக முடியாது. அதெல்லாம் ஒரு புறம். ஆனால் நம்மை நாமே நிதானித்து அறிந்து ஆயத்தப்படுதல் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த காலகட்டம் மிக சமீபம், நாளானது மிக சமீபம். அப்போஸ்தலர்களே சொல்றாங்க, நாளானது சமீபமாய் எவ்வளவு சமீபமாய் வருகிறது நீங்கள் காண்கிறீர்களோ. அப்படியானால் நீங்கள் நாள் சமீபம் என்பதை காண்கிறீர்களா? சீக்கிரம் வருக வருங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் கிறிஸ்தவங்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, இயேசு வருவார்னு தெரியும், ஆனா அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டார். அதான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அவர்களுக்கு நிறைய விஷன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு நிறைய எதிர்கால திட்டங்கள் இருக்கு. அதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் அவர் வருவார்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இயேசு கேட்டு பாருங்க வருகை பத்தி, அதெல்லாம் வருவார் தெரியும், இயேசு வருவார் தெரியாதா எங்களுக்கு? நல்லா தெரியும். ஆயத்தமா இருக்கிறீங்களா? என்ன இப்போ இப்போ வந்துட போறாரு, இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, இன்னும் நடக்க வேண்டியது. அது இன்னும் ஸ்பிரிச்சுவலா வேற சொல்லுவாங்க, இன்னும் எவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டியிருக்கு, எவ்வளோ மொழியில புத்தகம் பைபிள் எல்லாம் பிரிண்ட் ஆக வேண்டி இருக்கு, அதெல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரத்துல இயேசு வரமாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், பதினைந்து ஆண்டு நூற்றாண்டு காலமாக பைபிளே கிடையாது, ஒரே ஒரு மொழியில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ்லயே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதனால அந்த பதினஞ்சு ஆண்டு காலமும் எந்த மொழிக்கும் போகலை. இந்தியாவில் தமிழ் மொழிக்கே பதினேழு பதினெட்டாம் பதினேழாம் நூற்றாண்டு தான் வந்துச்சு. இந்த பைபிள் டிரான்ஸ்லேட் ஆகலை, இன்னும் வந்து சுவிசேஷம் போகலை, இன்னும் அவங்களுக்கு சொல்லலை இவங்களுக்கு சொல்லலைன்னு உங்களுக்கு நீங்களே அந்த வருகையில போகாமல் இருப்பதற்கான காரணங்களை உண்டு பண்ணி கொள்ளாதிருங்கள். அது பரலோகத்தினுடையதான பாடு. உலகம் முழுவதும் சுவிசேஷம் சொல்லுவதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் ஏற்படுத்துகிற ஆட்களை கொண்டு அவர் செய்வார். உங்களுக்கும் எனக்கும் வேலை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவது. ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இந்த குறிப்பிட்ட எழுபது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னோம்னா ஒரு நூத்தி இருபது வருஷம் மிக முக்கியமான வருஷங்கள் சரித்திரத்திலேயே. கடைசி காலம் என்று சொல்லுகிறோமே, அந்த கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான நூத்தி இருபது வருஷங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் மிக துல்லியமான அத்தனை தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறுகிற காலமாய் இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் சம்பவிக்கிறது எப்படி? இயேசு பிறந்த உடனே நட்சத்திரம் வந்துருச்சா வானத்துல. அந்த நட்சத்திரத்தை வானசாஸ்திரிகள் கிழக்குல பார்த்துட்டு அவன் மத்திய கிழக்குக்கு வந்துட்டான், எருசலேம். ஆனால் அந்த நட்சத்திரம் அந்த ஊர்ல, அந்த பெத்லகேம்ல, அந்த வீட்டுக்கு மேலதான் இருக்கு. ஆனா அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அது தெரியல பாரு. அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு கண்ணுக்கு முன்னாடி தீர்க்க தரிசனம் நடக்குது. வேதத்துல சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களும் குறிப்பாக இந்த எழுபது எழுபத்தைந்து ஆண்டு காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் நடக்கிறது, நிறைவேறுகிறது என்கிறதான ஒரு எண்ணம் நமக்கு இல்லை அல்லது தெரியவில்லை. ஆனா கையில பைபிள் இருக்கு.
ஆனால் நம்ம சபைக்கு போகிறோம். பல வகையான சபைகள் இருக்கு. நீங்க எந்த விதத்தில் டினாமினேஷன் கேட்டாலும், எந்த உபதேசத்தில் கேட்டாலும் எல்லா உபதேசத்திலையும் சபை இருக்குது. நீங்க தடுக்கி விழுந்தா சபை தான், நிமிர்ந்து எழுந்தா ஊழியக்காரங்க தான், அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் சத்தியத்தில் இருக்கிறதா தெரியுதா? தீர்க்க தரிசனம் புரியுதா? நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்னு புரியுமா? நிறைய சபைகளுக்கு இன்னும் அது ஆயத்தமாகிற நிலையிலே இல்லை. இன்னைக்கு இந்த முதலாம் நாளில் நாங்கள் வருவதற்கு முன்பதாகவே எங்களுக்கு சில காரியங்களை நாங்கள் ஆயத்தம் பண்ணும்படி கர்த்தர் உணர்த்தினோம். அதெல்லாம் ஆயத்தம் பண்ணித்தான் இங்கே வருவதுக்குள்ள டாக்டர் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃப்ளைட் எல்லாம் கேன்சல் ஆகி ஒரு பத்து பதினோரு மணி நேரம் காலையில் புறப்பட்டு வருவதுக்கு நேரம் ஆயிடுச்சு. வந்து அதுக்கப்புறம் ரூமில் ப்ரிப்பேர் பண்ணி தான் இங்கே வரணும், அந்த பவர் பாயிண்ட் எல்லாம். அப்போது சில காரியங்களை குறிப்பாக இந்த முதலாம் நாளிலே இந்த குறிப்பிட்ட ஒரு நூறு வருஷத்துக்குள்ளாக ரெண்டாயிரம் வருஷ சரித்திரத்தில் இந்த நூறு வருஷம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா தீர்க்க தரிசனங்களும் பெரும்பான்மையானவை நம்முடைய காலகட்டத்தில் நிறைவேறி இருக்கிறது. அது என்னென்ன நிறைவேறி இருக்கிறது, நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம், என்ன செய்யணும், அதைத்தான் இந்த முதலாம் நாளிலே நாம் பார்க்க போகிறோம். மிக துல்லியமாக ஏறக்குறைய இந்த உலகத்தினுடைய மையம் யார் என்று சொன்னால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் சரி, இஸ்ரவேலர்களும் இஸ்ரவேல் தேசமும் தான். எப்படி நமக்கு பூமி எதிர்ச்சி ஒரு அடையாளமோ, எப்படி ஒரு யுத்தங்கள் அடையாளமோ, கொள்ளை நோய் ஒரு அடையாளமோ, இப்படி அத்திமரம் துளிர்த்தல் ஒரு அடையாளமோ, இப்படி நிறைய அடையாளங்களை இயேசு சொல்லும் போது இஸ்ரவேலை குறித்த ஒரு அடையாளமும் இருக்கிறது. இந்த இஸ்ரவேலை வைத்து நீங்கள் அடையாளங்களை பார்க்கும் பொழுதுதான் எவ்வளவு சீக்கிரம் நாள் சமீபம் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா வெளியரங்கமாய் அவர்கள் இருக்கிறார்கள். நிறைய காரியங்கள் நீங்கள் வேதத்தை தியானிக்க வேண்டியிருக்கும், தியானிச்சாதான் தெரியும். ஆனால் இஸ்ரவேல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளியரங்கமாக யார் யாரும் கண்டுபிடிக்கக்கூடிய அளவில் தான் அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது. இப்போ வரிசையா இந்த நூறு வருஷத்துக்குள்ளாக நடந்த தீர்க்க தரிசனங்கள் அவைகள் எப்படி நிறைவேறிச்சு, அதுல எந்தெந்த வசனமெல்லாம் துல்லியமா நிறைவேறி இருக்கிறது, அதோடு கூட இன்னும் என்ன நடக்க போகிறது என்று மாத்திரம் நான் சொல்லிவிட்டு இந்த முதலாம் நாள் கூட்டத்தில் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக வாசிங்கள், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்களை வாசிங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்கள்.
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலுமிருந்து கூட்டி சேர்ப்பேன். நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
நல்லா கவனிங்கள், இது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம்.
பூமியினுடைய நான்கு திசைகளிலிருந்தும் இஸ்ரவேல் ஜனங்களை நான் கொண்டு வருவேன். இவர்கள் கடைசி காலத்தில்தான் தங்கள் சுய தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. கடைசி காலம் என்பதற்கு உங்களுக்கு வெளியரங்கமான கண்ணுக்கு முன்பாக இருக்கிற அடையாளம் ஒன்று என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் என்ற ஒரு தேசம் இருக்கிறது, இஸ்ரவேல் ஒரு ஜனங்கள், யூதர்கள் என்று ஒரு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னாலே அது கடைசி காலம்தான். எப்படி சொல்லுகிறீர்கள்? வாசியுங்கள். ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள்.
இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருகிற நாட்கள் கடைசி நாட்கள் என்று சொல்லி. முதலாவதாக எகிப்திலிருந்து வந்தார்கள். இரண்டாவதாக செருபாபேல் தலைமையிலிருந்து அவர்கள் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தார்கள். அதோடு கூட இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிறகு உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் அதோடு கூட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் எங்கே இருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது நாட்கள் அல்ல, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம். யோசித்து பாருங்கள், ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு தேசம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் இல்லாமல் போனால் திரும்பி ரிஸ்டோர் என்று சொல்வார்கள், திரும்பி கட்டப்படுவது சாத்தியமா? எத்தனை மொழிகள் அழிஞ்சிருச்சு. தீரு பட்டணம், நினிவே பட்டணம், எத்தனையோ பட்டணங்கள் அழிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு அதை ரீஸ்டோர் பண்ணவே முடியாத இடத்துக்கெல்லாம் போயிடுச்சு. ஆனா வேதம் சொல்லுகிறது, மீண்டும் இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வருவார்கள். நீங்கள் பார்க்கிறபடி இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் தங்களுடைய சுய தேசத்துக்கு திரும்பி வருவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கர்த்தர் சொன்ன இந்த ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறி பால்ஃபர் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள். முதலாம் உலக யுத்தத்தின் முடிவிலே அந்த யூத ஜனங்கள் வருவதற்கு, தங்கள் சுய தேசத்துக்கு வருவதற்கான வழிவகை செய்யப்பட்டது. அதாவது ஏசாயா நாற்பத்தி மூன்று ஐந்து முதல் ஏழு வசனங்கள். இதுதான் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து நிறைவேறுகிற முதல் தீர்க்க தரிசனம், மிக துல்லியமாக. நடுவிலே அந்த தேசமோ இனமோ எங்கே இருந்தது என்றே தெரியாது. கரெக்டா ஆண்டவர் சொன்ன அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல திரும்பி கூட்டி சேர்ப்பேன் என்கிற தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேற ஆரம்பித்தது. அன்னைக்கு ஆரம்பித்ததான அந்த திரும்பி கூட்டி சேர்ப்பேன் என்கிறதான தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த வருஷம் வரைக்கும் இந்தியாவிலிருந்து மனாசே கூட்டத்தும், அதாவது எசே வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனத்துல கடைசி காலத்தில் பனிரெண்டு கோத்திரம் இஸ்ரவேலுக்கு திரும்பி இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அதில் சொல்லப்பட்ட பன்னிரண்டு கோத்திரத்தில் ஒன்றுதான் மனாசே. அந்த மனாசே கோத்திரம் இப்பொழுது இஸ்ரவேலுக்கு திரும்பி இருக்கிறது. வேற எங்கிருந்தும் அல்ல, இந்தியாவிலிருந்து திரும்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் அவர்கள் சோதிக்கப்பட்டு அவருடைய கோத்திரங்கள், முற்பிதாக்கள், அவங்க டிஎன்ஏ வரைக்கும் எல்லாம் செக் பண்ணப்பட்டு தான் அவர்கள் தங்கள் சுய தேசத்துக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். அதன அதன்படி கவனித்துக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய அந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச், இஸ்ரவேலுக்குள்ளே நுழைந்த ஃபர்ஸ்ட் பேட்ச். இப்போ நீங்க பார்க்கறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற லாஸ்ட் பேட்ச், மனாசே கோத்திரம். இந்த ஏறக்குறைய இந்த நூத்தி பத்து ஆண்டு காலமாக ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக இஸ்ரவேல் ஜனங்கள் சுய தேசத்துக்கு திரும்புகிறார்கள். இது சாத்தியமா? யோசித்து பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சு நடக்குமா? கடைசி காலம் இல்ல, இயேசு இப்ப வரமாட்டாரு, இப்படி எம்டி ஜெகன் வந்து கடைசி காலம்னு சொல்லி ஏமாத்துறாரு, இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி சொல்லுகிறீர்கள். சொல்லட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாய் இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா வசனத்துல சொன்ன இதை நாம் என்ன சொல்ல முடியும்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்னது மிக துல்லியமாக கடைசி நாட்களில் கூட்டி சேர்ப்பேன், நாலாபுரத்திலிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்றார். ஐரோப்பாவில் ஆரம்பித்தது, எல்லா பகுதியிலிருந்தும் கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆன்லைன்ல கூட லைவ்ல பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கிறவங்களுக்கு சொல்றேன், நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. இன்னும் காலம் செல்லும், காலம் செல்லும்னா நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். எப்படி எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல ஒரு உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்து ஒரு சேனையாய் நிற்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அது வேறு எந்த தீர்க்க தரிசனம் அல்ல, நீங்கள் கண்களுக்கு முன்பாக பார்க்கிற இவர்களை குறித்து தான் தீர்க்க தரிசனம் சொன்னார். இவைகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அடையாளங்களை தொலைத்து புதைந்து போய் ஒன்றுமே இல்லாமல் உலர்ந்து போன ஒரு இனம் மீண்டும் எழும்பி சேனையாய் நிற்குமா என்ற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. நம் கண்களுக்கு முன்பாக இன்னைக்கு ஒரு சேனை, இஸ்ரவேல் என்கிற சேனை நிலை நிற்கிறது. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பால்ஃபர் டிக்ளரேஷன் வழியாக இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு மிக துல்லியமான காரியங்கள் நடந்தது. அதே வேளையில எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் தங்கள் சுய தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வர பண்ணின போது அவர்கள் திரும்பி வராமல் அந்த தேசத்துல தாமே அங்கேயே தங்கியிருப்பார்கள் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். ஏனால் அவருக்கு சகலம் அறிந்த சர்வ வல்லமை உள்ள தேவன். எகிப்திலிருந்து புறப்படும் போதும் அதே காரியத்தை தான் அவர்கள் செய்தார்கள். நாங்கள் எகிப்துக்கு போனால் நலமாயிருக்குமே என்று சொன்னார்கள். அதே மாதிரி தான் அவர்கள் விடுதலையாகி மீண்டுமாக தங்கள் சுய தேசத்துக்கு போவதற்கு எல்லா வழிவகை செய்யப்பட்ட போதும் அவர்கள் தங்கள் தேசத்தை விட்டு, தாங்கள் எந்தெந்த தேசத்துல ஆயிரத்தி எட்நூறு வருஷமா இருந்தாங்களோ அந்த தேசத்தை விட்டு வருவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. அப்பொழுது இன்னொரு தீர்க்க தரிசனத்தையும் கர்த்தர் உரைத்து வைத்தார். இதெல்லாம் வசனத்தில் உள்ளது, நீங்கள் சரளமாய் படித்துவிட்டு போயிருப்பீர்கள். ஆனால் இந்த தீர்க்க தரிசனம் எல்லாம் இதை குறித்து தான் சொல்லப்பட்டது, இப்படி துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது என்பதை நீங்கள் ஒருவேளை அறிந்திருக்கலாம், அறி அறியாமல் இருக்கலாம். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது மிக துல்லியமாக வசனம் சொல்லுகிறது. எசேக்கியேல் எசேக்கியேல் புஸ்தகம், மன்னிக்கணும், எசேக்கியேல் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களை திரும்பி வர கர்த்தர் சொன்ன பிறகு அவர்கள் வராமல் இருப்பார்கள். அதனாலே கர்த்தர் எரிச்சல் அடைவாராம். எரிச்சல் அடைந்து அவர் என்ன செய்வாராம்? வசனம் சொல்லுது, அவர்கள் உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் பிடித்துக் கொள்வார்கள், உன்னில் மீதியாய் இருப்பவர்கள் அக்கினிக்கு இரையாவார்கள். இது நடந்தது எப்போது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஆண்டவர் திரும்புவதற்கு பால்ஃபர் டிக்ளரேஷனை கொடுத்து வர சொன்ன போது இஸ்ரவேல் ஜனங்கள் வராத போது இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு காரணமாக அமைந்தவர் தான் அடால்ஃப் ஹிட்லர். ஜெர்மனி தேசத்துல ஒரு சர்வாதிகாரி எழும்பினார். அந்த காலகட்டத்தில் யூதர்களுக்கு உலகம் முழுவதும் எதிர்ப்பு எழும்ப ஆரம்பித்தது. இத்தாலியிலே முசோலினி எழும்பினார், ரஷ்யாவிலே ஸ்டாலின் என்று ஒருவர் எழும்பினார், இங்கே அடால்ஃப் ஹிட்லர் எழும்பினார். இப்படி ஐரோப்பா முழுக்க யூதர்களுக்கு மிக பெரியதான ஒரு எதிர்ப்பு எழும்புச்சு. அந்த தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து, கர்த்தர் சொன்னபடி அவர்கள் அக்கினிக்கு இரையாவார்கள் என்று சொல்லப்பட்டபடி மிக துல்லியமாக வசனத்தின்படி இது யூதர்கள் மரித்து கும்பல் கும்பலாக, அதாவது நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் எரிக்கப்பட்ட காட்சி. இதை எரித்தவர்களுக்கே பைத்தியம் பிடிச்சிருச்சாம். பார்த்தவர்கள் எல்லாரும் புத்தி பேதலிச்சு விட்டாங்களாம். அந்த மாதிரி அறுபது லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லாதபடியினாலே ஹிட்லர் பண்ண வேலை என்னவென்று சொன்னால், அத்தனை பேரையும் மொத்தமாக மலை போல் குவித்து எரிக்க சொன்னார். அக்கினிக்கு இரையாவர்கள் மீந்திருக்கிறவர்கள் ஒரு கூட்டத்தார் பால்ஃபர் டிக்ளரேஷன் மூலமாக இஸ்ரவேலுக்கு திரும்பினார்கள். இவர்களெல்லாம் மீதி இருந்தவர்கள் வரமாட்டோம், காரணம் அந்தந்த தேசத்துல அவர்கள் சுகமாய் வாழ்ந்தவர்கள், அதனால திரும்பி வரமாட்டோம் என்று சொன்னவர்கள். சொன்னபடி துல்லியமாக இவர்கள் அக்கினிக்கு இரையானார்கள். சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இது மட்டுமல்ல, அதே புஸ்தகம் இருபத்தி எசேக்கியேல் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறுல ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் வஸ்திரங்களை அவன் எடுத்துக்கொள்வாராம், அவர் உன் வஸ்திரங்களை உரிந்து உன் சிங்காரமான ஆபரணங்களை பறித்துக் கொள்வார். எத்தனை துல்லியமான தீர்க்க தரிசனம் தெரியுமா? இது நிறைவேறினது அதே காலகட்டத்தில். இது யூதர்கள்ட்ட இருந்து எடுக்கப்பட்டதான வஸ்திரங்கள் மலை போல் குவிஞ்சிருந்துச்சாம். ஹிட்லர் என்ன சட்டம் போட்டாராம், எப்படியும் யூதர்களை கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று சொல்வார்கள், விஷவாயு தாக்கி அவர்களை சாவடிப்பது. சாவடிக்கும் பொழுது எரிக்க போகிறோம், ஏன் வஸ்திரத்தோடு எரிக்கணும், அதை எடுத்தா நாம யூஸ் பண்ணி கொள்ளலாமே, அந்த வஸ்திரங்களை நாம் நாம் நம்முடைய மக்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாமே, ரீசைக்கிள் பண்ண முடியும் என்று சொல்லி அத்தனை பேரையும் நிர்வாணமாய்த்தான் சாவடித்தாராம். அல்ல எல்லாருடையதான வஸ்திரங்களை உரிந்து கொண்டார். ரெண்டாவது சொல்லுகிறது, உன் ஆபரணங்களையும் அவர் எடுத்துக்கொள்வார். அடுத்து வசனம் சொல்லுது, இது முழுக்க முழுக்க அந்த எசேக்கியேல் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறினுடைய நிறைவேறுதல். கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கு பாருங்க, எப்போ எந்த வருஷம் எவ்வளவு நகைகளை அவர் எடுத்தார். ஆரம்பிக்கும் போது ஹிட்லர் சொன்ன வார்த்தை, எந்த யூதர்களும் பேங்க்ல நகை வச்சிருக்க கூடாது, எல்லா நகையும் அரசாங்கத்துக்கு சொந்தம் என்றார். அதற்கு பிறகு அவர்கள் தங்கள் உடம்புகளிலே நகை போடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஒரு குறிப்பு சொல்லுகிறது, வாயில தங்க பல் வச்சிருந்தவங்களை கூட தட்டி எடுத்தாங்களாம். அந்த அளவுக்கு தங்கம் அவர்களிடம் சுரண்டி எடுக்கப்பட்டது. இது அவர்களது எடுக்கப்பட்டதான தங்க ஆபரணங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல எங்க எடுத்தாங்க என்கிறதுக்கான, எந்த கேம்ப்ல யாருக்கிட்ட இருந்து எடுத்தாங்க என்பதற்கான ஒரு ப்ரூஃப் அங்கே இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். எசேக்கியேல் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறு வசனம் துல்லியமாய் நிறைவேறிட்டு. இதன் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை பண்ணும்போது அல்லது உங்களிடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். சொல்லுகிறது கர்த்தர், அவர் சொன்னால் அது ஆகும். அவர் அழைக்கிறார் என்றால் அந்த அழைப்புக்கு செவி சாய்க்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் கர்த்தருக்கு ஆலோசனை சொல்லுகிறோம், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொல்லி. கர்த்தர் பல நேரங்களில் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் தான் காரியங்களை செய்வார். இந்த மாத்திரமல்ல, ஆமோஸ் புஸ்தகத்துல ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இருக்கிற ஸ்தலத்துல எப்படி வண்டியில கோதுமை கட்டுகளை ஏத்துவார்களோ அதுபோல நீங்கள் இருக்கிற ஸ்தலத்துல உங்களை இருத்துவேன். அதாவது ஒரு வண்டி மேல எப்படி கோதுமை மூட்டையை அடுத்து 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 வச்சு இறுக்கி கட்டுவாங்களோ அந்த மாதிரி நீங்க இருக்கிற இடத்துல உங்களை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொன்னார். இந்த தீர்க்க தரிசனம் ஹிட்லர் காலத்துல துல்லியமாய் நிறைவேறியது. ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் போக வேண்டிய வண்டியில ஹிட்லர் ஜனங்களை எல்லாம் பிள்ளைகளை பிரித்து விடுவார், பெற்றோரை பிரிச்சுடுவார், கணவன் மனைவியை பிரிச்சு தனித்தனியா வெவ்வேறு ஊருக்கு கேம்புக்கு அனுப்பிடுவார். அப்படி அனுப்பும்போது ஒவ்வொருத்தரையும் அந்த ட்ரெயின்ல ஏற்றும் போது ஒரு எழுபது பேர் இருக்க வேண்டியதான அந்த ட்ரெயின் வாகனத்தில் அந்த கம்பார்ட்மெண்ட்ல முந்நூறு பேரை ஏற்றுவோம். அவர்கள் மூச்சு திணறி சாகும் பொழுது இறக்கும் போது செத்தவங்களுடைய உடம்பெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சரித்திரத்தில் நடந்தது. ஆன்லைனில் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரிஜினல் வீடியோ, அன்னைக்கு எடுத்த ஃபுட்டேஜ், இதெல்லாம் அன்னைக்கு உள்ளது. கவனிச்சு கொள்ளுங்க. இது எல்லாமே ஏ ஆண்டவர் முன்பதாகவே தீர்க்க தரிசனமாய் உரைத்தவைகள், கர்த்தர் துல்லியமாய் சொன்னவைகள். இப்பொழுது நம் காலத்துல இவைகளெல்லாம் தீர்க்க தரிசனம் நிறைவேறினதாக பார்க்கிறோம். இதோடு கூட அதே ஆமோஸ் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், பலவான்களுக்குள்ளே இருக்கிறவர்களை நிர்வாணமாய் ஓடி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து நாற்பத்தி மூணுக்குள்ள நடந்த தீர்க்க தரிசனங்கள். கவனித்து பாருங்கள். அப்படியே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது நிறைவேறியது. அன்னைக்கு இருந்த அத்தனை பேருடைய வஸ்திரத்தை உறிஞ்சு கொண்டு அந்த யூதர்கள்லேயே பலவான்கள், இராணுவ வீரர்கள் போல இருந்தவர்கள் அத்தனை பேருடைய நிலைமை இதுதான். வேதம் சொன்ன தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்துல நூறு சதவீதம் நிறைவேறினது. நான் இந்த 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 பாயிண்ட்ல நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, பல நேரங்களில கர்த்தர் நமக்கு சொல்லும் பொழுது அந்த காரியத்தை செய்வதற்கு நமக்கு அது ஏதுவாக இருக்காது. சில காரியங்களை விட்டுட்டு ஊழியத்துக்கு வாங்கன்னு சொல்லுவார். சில நேரத்தில் சில காரியங்களை கர்த்தர் செய்ய சொல்லுவார். செய்யும் போது அந்த நேரத்தில் இதுக்கு இப்படி போனால் என்ன ஆகும், ஃப்யூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆண்டவர் எதுக்காக அதை சொல்றாருன்னு நான் ஒரு சாட்சியில சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது வெளிநாட்டில் ஒரு பட்டணத்தில் வேலை பார்த்து பார்த்து கொண்டிருந்த போது ஆண்டவர் வர சொன்னார். அன்னைக்கு அந்த நிலையிலே கொஞ்சம் நல்ல செட்டில் ஆகிற நிலைமை தான் அது. ஆண்டவர் சொன்னபோது நல்ல செட்டில் ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தை என் குடும்பத்துக்கு தேவையானது போதும் அப்படி தான் இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ ஊழியத்துக்கு வா என்று சொல்லி. அதற்கு பிறகு இந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்தாகிவிட்டது. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அடுத்த சில வருஷங்களில் அந்த தேசம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அது மட்டுமல்ல, அங்கே என்னோடு கூட உடன் இருந்தவர்கள் எல்லாரும் அங்கிருந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இங்கே ஏதாவது வேலை கிடைக்குமா, இல்லை வேற நாட்டுக்கு போகலாமா, இங்கே சுச்சுவேஷன் கடினமாக இருக்கு. நேற்று அந்த பட்டணத்தில் அந்த தேசத்தில் உள்ள ஒரு நண்பரோடு கூட பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வீடை வித்துட்டு இந்தியாவுக்கு வராங்களாம். சொன்ன வார்த்தை, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வீடெல்லாம் வித்துட்டு இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க, அங்கே சர்வை பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் என்று சொன்னார்கள். இப்போ நான் சொல்லுகிறேன், இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் என்னை சொல்லும்போது நான் இப்பொழுது தைரியமாய் ஒரு சாட்சி சொல்லுகிறேன். என்ன சொல்றேன் தெரியுமா? கர்த்தர் வர சொன்னார், நான் வந்தேன். ஒருவேளை நான் வரலைன்னா எனக்கும் இதே நிலைமைதான், அதே மாதிரி பஞ்சம், பொருளாதார வீழ்ச்சி, வேற வழி இல்லாம அங்கிருந்து வர மாதிரி ஆயிருக்கும். அப்படி ஒரு நிலைமை நமக்கு வராமல் இருக்க ஆண்டவர் முன்பதாகவே நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அந்த இருபத்தோரு வருஷத்துக்குள்ள ஊழியத்தின் பாதையில கர்த்தர் நடத்தி இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இப்போ சொல்லுங்க, அன்னைக்கு விட்டுட்டு வரும்பொழுது பார்ப்பதற்கு அது நல்ல நிலைமையா இருந்துச்சு. ஆனால் வரப்போகிற பஞ்சத்திற்கு கர்த்தர் தப்பு வைக்கும்படி என்னை கொண்டு வந்தார் என்று நான் சாட்சி சொல்லுவேன். அல்லேலூயா. அதுதான் உண்மை. எப்பொழுதுமே கர்த்தர் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார் என்றால் நன்மைக்காக மட்டும்தான் சொல்லுவார். கர்த்தர் கரத்தில் தீமை என்பது கிடையவே கிடையாது. பல நேரங்களில் நாம் நம்முடைய அறிவை யூஸ் பண்ணி, நம்ம படிப்பை யூஸ் பண்ணி இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய பட்சத்திலிருந்து அவர் இந்த இருபத்தோரு ஆண்டு காலம் ஊழியத்தில் இருந்ததனால் சொல்லுகிறேன், கர்த்தர் கரத்தில் தீமை என்பது கிடையவே கிடையாது. கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னால் அதற்கு பின்னால் நமக்குத்தான் நன்மை இருக்கும். அவரிடத்துல நமக்கு தீமை செய்ய அவரால் முடியாது. ஏன்னா அவருடைய டிசைன்லேயே அப்படி கிடையாது. அதனால தயவு செய்து ஆண்டவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னால் தைரியமா செய்யுங்க. ஆண்டவர் உங்களை படகை விட்டு இறங்கி நட என்று சொன்னால் தைரியமா நடங்க. ஒருவேளை உங்களால் நடக்க முடியாம மூழ்கினாலும் அவர் அங்கிருந்து உங்களை தூக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
இல்லையா தைரியமாய் அவரோடு கூட நடக்கவே முடியும். அதுவும் முடியலையா உங்களோடு கூட மீண்டும் அதே படகுல அவர் பிரயாணம் பண்ணவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, அவர் சொல்லிட்டாருன்னா முடிவு பரியந்தம் அவர் நடத்த வல்லமை உள்ளவர், அவர் கை விடவே மாட்டார். இதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். பல நேரங்களிலே நாம் இதை தவற விட்டு விடுகிறோம். அன்னைக்கு சூழ்நிலையை பார்த்துட்டு, அப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்துட்டு, ஆண்டவருக்கு ஃபியூச்சர் தெரியும், அதனால தைரியமா கர்த்தர் சொல்றதை செய்யுங்க. ஆண்டவர் என்ன சொன்னாலும் செய்யுங்க. அந்த கன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிக்கோங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு நான் செய்வேங்கிற கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. அந்த கன்ஃபர்மேஷன், அந்த ஒரு வசனம் அல்லது ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் உறுதிப்படுத்துவார். அதுதான் உங்களை முடிவு பரியந்தம் நடத்தும். இந்த ஊழியத்துக்கு வருகிற ஆரம்பத்துல கர்த்தர் எனக்கு சில வசனங்களை கொடுத்து இந்த ஊழியத்துக்கு அழைக்கிறேன் என்று சொன்னார். இப்பவும் சொல்லுவேன், இந்த இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடியுது. இத்தனை வருஷத்துல எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு, எத்தனையோ போராட்டங்கள் உண்டு, எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. எல்லாவற்றிலும் என்னை இதே ஊழியத்தில் நிலைநிற்க பண்ணது என்னவென்று சொன்னால் கர்த்தர் அன்னைக்கு கொடுத்த அந்த வசனம் மட்டும்தான். அதை உறுதியா பிடிச்சுக்கிட்டதான். அது ஆண்டவரை நீங்க கூப்பிட்டீங்க, நீங்க அழைச்சிருக்கிறீங்க, அந்த வசனத்தை நினைவு கூறும் பொழுது நமக்குள்ள ஒரு தேவ பலன் வரும். அதே தேவன் உங்களையும் நடத்த வல்லமை உள்ளவராய்.